Start your career at KSG Institutions and JK College of Nursing and Paramedical. 15 UG programs, 6 PG programs, 7 research programs, nursing, catering, BSc 4-year nursing course, Bachelor of Physiotherapy 4.5 years course, no donation, no capitation. Join KSG Institutions, Singanallur, Coimbatore.
External affairs minister Jaishankar, இவங்களுக்கெல்லாம் ஒரு திமிரு.
ம்.
இந்த ஐஏஎஸ் ஆஃபீஸர், இந்த நிர்மலா சீதாராமன், இதுக்கெல்லாம் இவங்க ஏதோ நினச்சிக்கிறாங்க இவங்களாம் பர்மனெண்ட்டாக இவங்க வந்து மந்திரியாக உட்காந்துட்டு இருக்க போகிறாங்க. அவங்களுக்கு தெரியல இப்படி போனது இப்படி இறங்கும், இல்லை இப்படி போகிறது இப்படி வரும்னு சொல்லிட்டு அவங்களுக்கு புரியல. 25 தடவை ட்ரம்ப் ஒவ்வொரு இடத்துலையும் நான் தான் இந்த சீஸ் ஃபயர் இது கொண்டு வந்தேன். ஏன் ட்ரம்ப் மோடி ஒரு இடத்துலையும் அது ட்ரம்ப் பேசுறது பொய்ன்னு சொல்ற? இதுதானே ராகுல் காந்தி கேட்குறாரு.
ம்.
நீ வந்துட்டு இந்த ஆகஸ்ட் ஹாலில் நீ சொல்லு Trump is a liar. Trump வந்து மோடியே மாற்றி வச்சிருக்காரு, இதுதான் உண்மை.
ம். ம். ம்.
இப்போ வந்து இந்த மோடி இந்த பதவி விலகிறதும் கூட ட்ரம்ப்போட ஹேண்டு இதில் இருக்குது. இப்போ வந்து எல்லாரும் சொல்ல உனக்கு எப்படி தெரியும் சொன்ன, எங்களுக்கும் சோர்சஸ் இருக்குது, எங்களுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுக்குறது. பிரியங்கா நல்லா அழகா கேள்வி கேட்டாங்களே, அங்கே ஃபர்ஸ்ட் ஏன் இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியர்?
ம்.
ஃபர்ஸ்ட் ஃபெயிலியர் வந்து இன்டெலிஜென்ஸ்.
ஃபெயிலியர் ஆச்சு. ம்.
இந்த பெஹல்காம்ல எப்படி இந்த டெரரிஸ்ட் வந்தாங்க?
ம். ம்.
அப்போ வந்து இவ்வளோ பேசும் இந்த அமித்ஷா, இவ்வளோ பேசும் இந்த மோடி கவர்மெண்ட், நாங்கள் வந்த அப்புறம் எல்லாம் பிரமாதமாக இருக்குது, தீவிரவாதிகளே இல்லைன்னு சொல்லி நீங்கள் இவ்வளோ மாரடிச்சுட்டு ட்ராமா போடுறீங்களே, அப்போ அதுக்கு நீங்கள் பதில் ஃபர்ஸ்ட் சொல்லுங்க. மம்தா பானர்ஜி அழகாக கேட்டார், உன் வீட்டு பொண்டாட்டிக்கு நீ முதல் சிந்தூர் அனுப்பு, அதுக்கப்புறம் எங்களுக்கு நீ யார் எங்கள் புருஷனா, நீ எங்களுக்கு சிந்தூர் அனுப்பு, பச்சையாக கேட்டுச்சு அந்த
Start your career at KSG Institutions. Well infrastructure, 15 UG programs, 6 PG programs, 7 research programs, industry-based courses, nursing, catering, well-equipped laboratory, sports, yoga, NCC, NSS, many extracurricular activities. No donation, no capitation. JK College of Nursing and Paramedical, BSc Nursing 4-year course and Bachelor of Physiotherapy 4.5 years course. Join KSG Institutions, Singanallur, Coimbatore. www.ksgcollege.com.
மேம், இப்போ பார்லிமெண்ட், லோக்சபா, ராஜ்யசபா அது வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. பிஜேபி தரப்புல இருந்து அவங்க வந்து ஃபுல்லாக வந்து நாங்கள் இந்த சிந்தூர் ஆப்ரேஷன் பற்றி நாங்கள் பேச போகிறோம் அப்படின்ட்டு வந்து ஆரம்பித்தாங்க. அவங்க கொடுக்கக்கூடிய தரவுகள் இது எல்லாமே வந்து நிறைய கேள்விகள் மக்கள்கிட்டேயும் வந்து பார்க்குற மக்கள்கிட்டேயும் இருந்துச்சு, அங்கே இருக்கக்கூடிய எதிர்கட்சிக்கிட்டேயும் வந்து எழுந்துச்சு. எதிர்கட்சி தரப்புல இருந்து நிறைய நியாயமான கேள்விகள், நிறைய மக்களுக்கு இருக்கக்கூடிய கேள்விகளை வந்து கேட்டாங்க. பட் ப்ராப்பரான பதில் அவங்க சைடு இருந்து வரவே வந்து இல்லை. இன்னொரு பக்கம் சிந்தூர் ஆப்ரேஷனை நடத்தி கொடுத்ததே வந்து மோடி தான், மோடி தான் சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்தி கொடுத்துருக்கிறார் அப்படின்ட்டு மோடி புராணத்தை வழக்கம் போல் வந்து பாடினாங்க. பட் எதிர்கட்சி தரப்புலேருந்து என்ன பேசுகிறாங்கன்னா, டொனால்ட் ட்ரம்ப் தான் கிட்டத்தட்ட 25 தடவை வந்து நான் தான் இந்த இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனையை முடிச்சு கொடுத்தேன் அப்படின்ட்டு 25 தடவை சொல்லிட்டு இருக்காரு.
ஆமாம், cease fire.
நீங்கள் இத்தனை தடவை சொல்லிட்டாரு, ஒரு தடவை கூட அவர் இந்த மாதிரி பேசியிருக்காரு. இந்தியா தரப்புல இருந்து உங்களோட விளக்கத்தையோ இல்லை மோடி அவர்களோட தரப்புல இருந்து உங்களோட விளக்கத்தையோ கொடுக்கவே இல்லையே, இது ஏன் அப்படின்ற ஒரு கேள்வி வந்து எழுப்பியிருக்காங்க. வழக்கம் போல அமளி வந்து ஆயிருக்கு, ஒத்திவைப்பு வந்து நடந்திருக்கு. அந்த டிஸ்கஷன் பத்தி உங்களோட இது ma'am.
First we'll go by point one.
ம்.
அந்த பஹல்காமில் நடந்த அன்னைக்கு ஆக்சுவலி நம்மளும் ஒரு பேட்டி பண்ணியிருந்தோம். ஆக்சுவலி அன்றைக்கோ இல்லை அடுத்த நாள்லேயே.
ம்.
ஓகே, நான் அப்போவே ஃபர்ஸ்ட் பேட்டியிலே நான் என்ன சொன்னேன், இது வந்து கண்டிப்பாக பாகிஸ்தான்காரங்க கிடையாது. ஏன்னா அது வந்து என் கிருஷ்ணர் சொன்னது.
ம். ம்.
எனக்கும் கொஞ்சம் எனக்கு வந்து என்னோடய இன்ட்யூஷன் ஒன்று இருக்குது. அது யார் நம்புகிறாங்களோ நம்பலையோ அதை பற்றி எனக்கு கவலையே கிடையாது. என் பேட்டிலையும் நான் சொன்னேன், இது வந்துட்டு இது ஒரு புது நாடகம், இது வந்து பீகார் எலெக்ஷனுக்காக புது நாடகம், அது எங்கேயோ ஊற்றிடுச்சு.
ம். ம்.
அது எதுக்கு சொல்கிறேன்னா, அங்கே நடந்த உடனே அங்கே இறந்தது வந்து 27 இந்தியன்ஸ் ப்ளஸ் 2 ஃபாரினர்ஸ். ஒன்று வந்து I think Nepali, இன்னொன்று வந்து ஸ்ரீலங்கா தான்.
ஓ. ம்.
I stand corrected about that.
ம்.
So 29 people இறந்துருக்காங்க. அந்த 29 பீப்புளுக்காக இந்த கவர்மெண்ட் எதுனா ஒரு மன்னிப்போ இல்லாட்டி ஒரு ஏதோ எதுனா செஞ்சிச்சோ இல்லாட்டி அவங்களுக்கு எதுனா காம்பன்சேஷன் கொடுத்தனா கிடையாது. ஓகே, சரி, அவங்கெல்லாம் போனாங்க டூரிஸ்டாக. அப்போ வந்துட்டு இதுக்கு முன்னால் என்ன சொல்கிறாங்க, அதுக்கு 2 நாளுக்கு முன்னால் மோடி போக வேண்டியவர், because அங்கே வந்து இன்டெலிஜென்ஸ் வந்து சரி, இது போக வேண்டாம், சூழ்நிலை சரி இல்லைன்னு சொல்லி அவரோட ப்ரோக்ராமை நிறுத்திட்டாங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ உன்னோட உயிரை பற்றி நீ அவ்வளோ கவலைப்பட்ட ஒரு மோடி, அப்போ எப்பேற்பட்ட ஒரு சுயநலக்காரன் இருந்தால். ஓகே, அப்போ வந்து நீங்கள் மக்கள் நீங்கள் என்ன சொல்கிறீங்க, இப்போ வந்து நாங்கள் எடுத்த அப்புறம் காஷ்மீர் ரொம்ப பிரமாதமாக இருக்குது, ஒன்றும் இல்லை, இந்த atmosphere there is very safe இப்படியெல்லாம் சொல்கிறவங்க, அப்போ உன்னோட சேஃப்டியை மட்டும் நீ பார்த்துட்டு எப்படி இந்த ஆளுங்க ஃபஸ்ட்டு அந்த பஹல்காம்ல இந்த டூரிஸ்டை எப்படி விட்டாங்க? ரெண்டாவது வந்து இவ்வளோ பிரச்சனை இருக்கும்போது அந்த ஏரியாவில் வந்துட்டு ஏன் போலீஸும் இல்லை, சிஆர்பிஎஃப்பும் இல்லை, அந்த உங்களோட யூஷுவல் இந்த செக்யூரிட்டி பீப்புள், ஆர்மி பீப்புள் யாருமே கிடையாது.
அப்போ வந்து அந்த வந்தவனுங்களும் என்ன இது ஆர்மி யூனிஃபார்ம் போட்டுட்டு தான் வந்தாங்க. இந்த மக்களும் பாவம் நினச்சாங்க, யாரோ ஆர்மிக்காரங்க என்னமோ ஆகுதுன்னு தான் இன்னோசென்ட்டாக ஓடி வந்து பார்க்க வந்துருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க செத்தது எல்லாத்துக்குமே தெரியும், நம்ம அதை பற்றி பேசணும் இப்போ தேவையில்லை.
ம்.
அப்போ வந்து இந்த மோடி, சவுதியில் இருந்த மோடி வந்து ஏர்போர்ட்டில் பெரிய ஒரு மீட்டிங் மாதிரி நடத்திட்டு எல்லாரும் என்ன எதிர்பார்த்தாங்க, ஒட்டுமொத்த இந்தியா என்ன எதிர்பார்த்தாங்க, மோடி வந்து பஹல்காம்க்கு ஃபஸ்ட்டு போவாங்க.
போறாரு. ம்.
ஆனால் அந்த மோடிக்கு வந்துட்டு தன்னோட எலெக்ஷன் கேம்பெயின் தான் முக்கியமாகுது, நாட் மக்களோட உயிரை பற்றி அந்த ஆள் கவலையே படலை.
ம்.
ஓகே, அப்போ வந்துட்டு இந்த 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 பஹல்காமில் நடந்தது நிஜமா டெரரிஸ்டா இல்லாட்டி அரசியல் கட்சிகள் போட்ட இந்த நம்ம வந்து புல்வாமா மாதிரி ஒரு ட்ராமாவா?
ம்.
ஏன்னா புல்வாமா பற்றி பின்னால் எப்போ வருது, சத்யபால் மலிக் சொல்லும் போது எல்லாரும் சொன்னாங்க.
ம். ம். ம்.
ஆனால் நான் வந்து 2018 இட்செல்ஃப் என்னோட டெல்லி ஃப்ரெண்ட் ஒருத்தர் அரசியலில் இருக்க அவர்கிட்ட நான் கிளியராக சொன்னேன், 2019 ஃபெப்ரவரி மார்ச்சில் நீ வெயிட் பண்ணிப்பாரு, ஒரு ஆர்மிக்காரங்களை சாவடிச்சிட்டு ஒரு பெரிய ட்ராமா நடக்கும் அந்த எலெக்ஷன், அதை வச்சு தான் அந்த எலெக்ஷன் நடக்கும்னு சொல்லி நான் சொல்லும்போது அந்த பையன் என்கிட்ட என்ன சொன்னார், இல்லை இல்லை கீதா, அப்படியெல்லாம் பிஜேபி மோடியெல்லாம் செய்ய மாட்டாங்க. ஆனால் ஃபெப்ரவரி 2019 அது நடந்தது. அன்றைக்கி நான் ஆஸ்திரேலியாவிலேருந்து திருப்பி வரேன். அப்போ அவன் எனக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறான், கீதா மேம், கீதாஜி நீங்கள் சொன்ன மாதிரியே ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு. ஓகே, அதை பற்றி நான் ஒரு ஆர்எஸ்எஸ்காரோட பேசினேன். அப்போ அவர் சொன்னார், நாங்கள் வந்து பதவிக்கு வர்றதுக்காக நாங்கள் எதையும் செய்வோம், இதெல்லாம் நம்ம ஒன்றும் ப்ரூவ் பண்ண முடியாது, ஏன்னா அந்த ஃபோன் ரெக்கார்டிங்லாம் நான் ஒன்றும் பண்ண மாட்டேன், செய்யல.
ம்.
ஆனால் அந்த பேசின ஒரு மனசாட்சி, என்னோட மனசாட்சி, கடவுள் ஒருத்தர் பார்த்துட்டு இருக்கான். யார் யார் அரசியலில் வந்து மக்களை பகடக்காயாக வச்சு அரசியலில் பெரிய ஆளாக வரணுன்ட்டு நிறைய அரசியல்வாதிகளுக்கு இந்த அல்ப புத்தி இருக்குது, இல்லைன்னு சொல்றதுக்கு இல்லை.
ம்.
அப்போ வந்து உங்களுக்கு வந்து பீகார் எலெக்ஷன் முக்கியமாக போச்சு, பட் not the people. அங்கே போய் அவங்கள பார்க்கணுன்னா அவங்கள போய் பார்க்கல. அதே ஒரு பெரிய இதாகணும்னா ஒரு 10 நாளுக்கு ஒன்றுமே பேசல. இவங்க எதிர்பார்த்தாங்க மக்கள் வந்து இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க எதிர்பார்த்தாங்க. அது நெகட்டிவாக ஆகும்போது தான் இவங்க வந்து அந்த ஆப்ரேஷன் சிந்தூரை பண்ணாங்க இல்லையா?
ம்.
ஆப்ரேஷன் சிந்தூரை நீ எப்போ பண்ணிருக்கணும்? வித்தின் 2 டேஸ் பண்ணியிருக்கணும்.
ம்.
ஆல்மோஸ்ட் 10-15 டேஸ் ஆயிடுச்சு. I think I stand correct with the dates. I think April 22 Pulwama அந்த பஹல்காம் நடந்தது.
ம்.
அதுக்கப்புறம் இந்த அட்டாக் நடந்தது வந்து May 7th நினைக்கிறேன்.
ஆமாம். கொஞ்சம் டேஸ் எல்லாம் ரொம்ப தள்ளி தான்.
ஆல்மோஸ்ட் 15 டேஸ்.
ஆமாம்.
அப்போது நீ 15 டேஸ்க்கு அப்புறம் வந்து நீ அப்போ எதுக்கு பண்ண? மக்கள்கிட்டேருந்து உனக்கு நெகட்டிவாக ரியாக்ஷன் வர ஆரம்பிக்கும் போது இவங்க வந்து ஒரு சிந்தூர் பண்ணாங்க. இந்த ஆப்ரேஷன் சிந்தூர் யாருக்கு இந்த கிரெடிட் போகணுன்னா அந்த டிஃபென்ஸ் ஃபோர்ஸஸ் யாரெல்லாம் அதை பிளான் பண்ணி செஞ்சாங்களோ அவங்க.
ம்.
Modi is not the strategist. Modi ஒன்றும் போய் பிளான் பண்ணல.
ம்.
மோடி ஒன்று you only can say go ahead, அவ்வளோதான். தவிர்த்துட்டு நீ அப்படி பிளான் பண்ணவனா இருந்தால் நீ வந்து அன்னைக்கே, that is 22nd நடந்த உடனே 22nd இல்லாட்டி அட்லீஸ்ட் 23rd 24th நீ இந்த அட்டாக் ஆப்ரேஷன் சிந்தூர் நீங்கள் பண்ணியிருந்தீங்கன்னா நான் மோடியை பாராட்டுவேன்.
மோடி வந்துட்டு ட்ராமா போட்டுட்டு இருக்காரு பாருங்க. எல்லாருமே மோடியை பார்த்து பயந்துக்கணும்னு தேவையில்லை. எனக்கு ஆல்ரெடி பிஜேபிலேருந்து 1008 த்ரெட்ஸ் வருது, அதை பற்றி நான் கவலைப்படல. என்னை பொறுத்தவரையிலும் நான் வந்து கடவுளுக்கு தான் நான் பயப்படுறாள். அந்த கடவுளுக்கு கூட தப்பு பண்ணால் கடவுளையும் கேள்வி கேட்பேன். I don't care. Okay. அப்போ வந்து நீங்கள் பாருங்கள், இது அந்த 15 நாளுக்கு அப்புறம் ஆப்ரேஷன் சிந்தூர் பண்ணாங்க.
ம்.
பண்ணிட்டு நீங்கள் அதோட முடிது நீங்கள் இல்லாட்டி if you felt that Pakistan we have to teach lesson to Pakistan, go ahead and teach. But actually வந்து ஆல் the world countries வந்து இந்த டெரரிஸ்ட் ஆக்டை கண்டம் பண்ணாங்க. இந்த 27 29 பேர்த்த சாவடிச்சது வந்து world over everybody supported.
ம்.
Okay, even operation Sindoor கூட பெருசாக யாருமே தப்பு சொல்லலை. ஓகே, அதுக்கப்புறம் இந்த ஒரு எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்டர் ஜெய்சங்கர், இவங்களுக்கெல்லாம் ஒரு திமிர், இந்த ஐஏஎஸ் ஆஃபீஸர் இந்த நிர்மலா சீதாராமனுக்குலாம் இவங்க ஏதோ நினச்சிக்கிறாங்க இவங்களாம் பர்மனெண்ட்டாக இவங்க வந்து மந்திரியாக உட்காந்துட்டு இருக்க போகிறாங்க.
ம். ம்.
அவங்களுக்கு தெரியல இப்படி போனது இப்படி இறங்கும், இல்லை இப்படி போகிறது இப்படி வரும்னு சொல்லிட்டு அவங்களுக்கு புரியல.
ம்.
ஓகே, அப்போ வந்து அந்த ஆள் என்ன சொல்கிறாரு, நாங்கள் வந்து அவங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணோம், நாங்கள் வந்து அட்டாக் பண்ண போகிறோம். எந்த கண்ட்ரியாவது இன்ஃபார்ம் பண்ணுமா?
ம்.
இப்போது நீ எதிரி, நான் இப்போ உன்னை அடிக்க போகிறேன்னா நான் எதுக்கு உனக்கு இன்ஃபார்ம் பண்ணேன்? இதை விட முட்டாள்தனமாக அந்த ஆள் பேச, அந்த ஆள் ஒரு ஆணவ பிடிச்ச ஆள்.
ம்.
தன்னை பாடி லாங்குவேஜ் பாருங்க. அப்போ வந்து ஆணவ பிடிச்ச ஒரு மனுஷன். இது எவ்வளோ ஒரு ஸ்டூப்பிட்டாக ஒரு டைலாக் விட்டுட்டு, I think they attacked on 7th, if I stand corrected the exact date, Operation Sindoor 7ஆம் தேதி நடந்தது. ஓகே, அம்மா 8, 9 இது 10ஆம் தேதி வந்து ட்ரம்ப் வந்து என்ன சொல்கிறாரு, என்ன சீஸ் ஃபயர்னு சொல்லி.
சீஸ்ஃபயர். ம்.
அப்போ இந்த 2 டேஸ்க்குள்ளார என்ன சீஸ் ஃபயர், யார் ஜாஸ்தியாக பாதிக்கப்பட்டார் சொல்லிட்டு இல்லை 2 வேர்ஷன்ஸ் இருக்குது. எனக்கும் வந்துட்டு ஓரளவுக்கு அமெரிக்காலேருந்து பொலிட்டிக்கல் பீப்புள் எனக்கும் தெரியும், வேர்ல்டு ஓவர் எனக்கும் ஒரு சில பீப்புள் தெரியும். வந்து what they say, it's not my words, இது என்னோட வார்த்தைகள் கிடையாது.
ம்.
அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, வேர்ல்டு ஓவர் எந்த ஒரு கண்ட்ரியும் இந்தியாவை நம்பலை. இந்த புல்வாமா அட்டாக் இது வந்துட்டு ஒரு இடத்துல சடனாக நீங்கள் பார்த்தீங்கன்னா நடுவில் வந்து வருது.
ம். ம். ம்.
அதில் 3 பேர்த்தில் ஒருத்தன் வந்து BJP councillor, Muslim from Kashmir. Okay, அதை அப்படியே மூடி மறைச்சிட்டாங்க. இது எவ்வளோ ஊடகங்கள் அதை வாட்ச் பண்ணுதோ எனக்கு தெரியாது.
ம்.
வந்தது அவங்க கவுன்சிலர் சொல்லிட்டு. அப்போது இந்த 3 பேர் நிஜமாவே இதுலேருந்து வந்தாங்களா பாகிஸ்தான்லேருந்து, இல்லாட்டி நிஜமாவே அந்த யாரோ ஒரு தீவிரவாதி கும்பல் தான் இதை அனௌன்ஸ் சொன்னாங்களான்னு சொன்னால் இதுக்கு எல்லாத்துக்குமே எந்த அத்தாட்சியும் கிடையாது. அதுக்கப்புறம் என்ன சொன்னாங்க, நாங்கள் வந்து 7ஆம் தேதி போய் அந்த மஸ்தூர் அந்த ஆள், அந்த தீவிரவாதி ஹெட்டு, அவனை போய் அடித்தோம், அவன் மட்டும் சாவல, மிச்சம் அவன் குடும்பத்தில் இருந்தவங்கெல்லாம் செத்து போயிட்டாங்கன்னு சொல்லி.
ம். ஆமா, தீவிரவாதி.
அப்போது உங்களுக்கு இவ்வளோ இடம் தெரிஞ்சுது, இவ்வளோ இடம் நீங்கள் தெரிஞ்சுதுன்னு சொல்கிறீங்களா, 12 இடம் எங்களை அடிச்சிட்டோம், இல்லை 8 இடம் அடித்தோம், 9 இடம் அடித்தான்னு சொல்கிறீங்களே, அப்போ ஏன் இது வந்துட்டு இப்போ இது என்ன புல்வாமா நடந்த உடனே நீங்கள் பண்ணல?
புல்வாமா நடந்தோடனே நீங்கள் அப்போ உங்களுக்கு எல்லாமே உங்கள்கிட்ட ரெக்கார்ட்ஸ் இருக்குல்ல, இவங்களோட தீவிரவாதி முகாம்கள் எல்லாம், அப்போ ஏன் நீங்கள் போய் அதை பண்ணல? அப்போ வந்து இதெல்லாம் வந்து இவங்க சந்தர்ப்பவாத அரசியல். இவங்க வந்து அந்த எலெக்ஷனுக்காக நிறைய ஸ்டண்ட் இந்த பிஜேபி பண்ணுது. இதெல்லாம் பாவம். நீங்கள் வந்து ஒரு பக்கம் ஹிந்துன்னு சொல்கிறீங்க, ஹிந்துத்வா ஹிந்துத்வா நான் எனக்கு நம்பிக்கையே கிடையாதுங்க.
ம்.
ஹிந்துவோ ஹிந்துத்வா இதெல்லாம் பொய். வந்துட்டு ஹிந்துத்வா வந்து ரவுடிசம் ஆக்சுவலி. எந்த ஒரு ஹிந்து எந்த ஒரு கடவுள் வந்து நம்மளை இப்படி அயோக்கியத்தனம் பண்ண சொல்ல, நம்ம கடவுள் பேரை சொல்லிட்டு பண்ணுறதெல்லாம் அயோக்கியத்தனம் பண்ணிட்டு இருக்கோம். ஓகே, அப்போ வந்து இதுவுமே ஒரு பொய். கடைசியில் என்ன ஆக்சுவலி எனக்கு வந்த தகவல் வந்து அவங்க சொல்கிறாங்களே வைஸ் பிரசிடென்ட் கூப்பிட்டாரு, நாங்கள் ஃபோன் எடுக்கல, அதுக்கப்புறம் எடுத்தோம். வைஸ் பிரசிடென்ட் கூப்பிட்டு சொன்னது வந்து அவங்க going to attack you in big வேனா என்ன அவங்க டிசைட் பண்ணிட்டாங்க, நம்ம போனால் போதுன்னா வந்து அந்த நாட்டை அழிச்சிடலாம் சொல்லி நியூக்ளியர் இதை வந்து இது பண்ணுறதுக்கு தான் பிளான் பண்ணாங்க ஆக்சுவலி.
ம்.
இது வந்து ட்ரம்ப்புக்கு வந்து it will become a big problem, it become a world issue nuclear இது பண்ணனா. அப்போ வந்து ட்ரம்ப் ஹேஸ் இன்டர்ஃபியர். ஓகே, அகில இது வந்துட்டு இவங்க கதை விடுறதெல்லாம் பொய். இது வந்து ஈவன் I'm sure எதிர்கட்சிக்காரங்களுக்கும் தெரியும். இப்போ எனக்கு தெரிய வந்தேன்னா மற்ற எதிர்கட்சிக்காரங்களுக்கு தெரியாமையா இருக்கும், யாரும் அதை பற்றி பேசுறதில்ல. இது வந்து ட்ரம்ப் வந்துட்டு அதுக்கப்புறம் ட்ரேடுன்னு பேசினாரு, இதை பேசினாரு, அதை பேசினாரு.
ம்.
25 தடவை ட்ரம்ப் ஒவ்வொரு இடத்துலையும் நான் தான் இந்த சீஸ் ஃபயர் இது கொண்டு வந்தேன். ஏன் ட்ரம்ப் மோடி ஒரு இடத்துலையும் அது ட்ரம்ப் பேசுறது பொய்ன்னு சொல்ற, இதுதானே ராகுல் காந்தி கேட்குறாரு.
ம். ம்.
நீ வந்துட்டு இந்த ஆகஸ்ட் ஹாலில் நீ சொல்லு Trump is a liar, which I think I am no great fan. நான் வந்து ராகுல் காந்தியோட ஃபேனோ இல்லாட்ட ஆதரவாளரோ கிடையாது. ஆனால் அவங்க நியாயமாக பேசும்போது நம்ம அதை ஏற்றுக்கணும். அப்போ வந்து அவங்க என்ன சொல்கிறாங்க, நீ இந்த இதில் பார்லிமெண்ட் ஹவுஸில் லோக்சபாலையோ இல்லை ராஜ்யசபாலையோ இப்போ சொல்லு ட்ரம்ப் is a liar, அந்த தைரியம் இருக்கா? ஏன்னா ட்ரம்ப் வந்து மோடியே மாற்றி வச்சிருக்காரு, இதுதான் உண்மை.
ம். ம்.
இப்போ வந்து இந்த மோடி இந்த பதவி விலகிறதும் கூட ட்ரம்ப்போட ஹேண்டு இதில் இருக்குது. இப்போ வந்து எல்லாரும் சொல்ல உனக்கு எப்படி தெரியும் சொன்ன, எங்களுக்கும் சோர்சஸ் இருக்குது, எங்களுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுக்குறதுக்கு. அதெல்லாம் இவருக்கே பதவி இப்படி இருக்குது கொஷின் மார்க்கு. ஓகே, எதிர்கட்சியில் பேசுகிறவங்க எல்லாருமே வேற திமுக எந்தெந்த கட்சி, நான் வந்து எந்த கட்சியோட ஆதரவாளரும் கிடையாது, பட் எதனா நல்லது பேசுகிறாங்க. இந்த டிஎம்கேல வந்து சிவாவும் ட்ரிச்சி சிவா சரி, ஏ ராஜா சரி, கனிமொழியை நான் ஏற்றுக்க மாட்டேன். ஏன்னா Kanimozhi what business she had to go. இவங்க வந்து இந்த வேர்ல்டு ஓவர் ஒரு இது அனுப்பிச்சாங்க போய் எல்லாத்துக்கும் எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு. எங்கன்னா ஒரு கண்ட்ரியாவது உங்களை சப்போர்ட் பண்ணிச்சா? யார் காசு பணத்தை நீங்கள் போய் செலவு பண்ணீங்க? இந்த மோடி என்ன சென்சிபிளாக என்ன பண்ணுச்சு, எதிர்கட்சியில் இருக்க நிறைய பேர்த்த தான் கூப்பிட்டுட்டு போச்சு. ஏன் உங்கள் கட்சியில் நிர்மலா சீதாராமன் இவ்வளோ வாய் பேசுது லோக்சபாலையும் ராஜ்யசபாலையும், ஏன் அந்த மாதிரி அனுப்பிச்சிருக்கலாம்ல? உலகத்துக்கு எல்லாத்துக்கும் போய் எக்ஸ்பிளைன் பண்ணி நாங்கள் வந்து பஹல்காமுக்கு வந்து இந்த ஆப்ரேஷன் சிந்தூர் நியாயப்படுத்திருக்கு.
ம்.
அவங்க கட்சியிலே நிறைய பேச்சாளர்கள் இருக்காங்களே, பியூஷ் கோயல் இருக்குது, நிர்மலா சீதாராமன் இருக்குது, என்ன அமித்ஷா இருக்குது, மோடியே இருக்குது. அவங்க கட்சி ஆளுங்களெல்லாம் கம்மி பண்ணிட்டு எதிர்கட்சியை பிரேக் பண்ணுறதுக்கு கனிமொழி சுப்ரியா சுலே. ஆனால் இவங்கெல்லாம் போனாங்கன்னு நாட்டுக்காக போனாங்கன்னு அவங்க சொல்கிறாங்க. சரி, அவங்களுக்கு என்ன நிர்பந்தமோ போனாங்க, அதை நம்ம பாராட்டலாம். அப்போ வந்து டிஎம்கே ஸ்பீக்கர்ஸ் நல்லா பேசினாங்க, டிஎம்சியில் இருக்க எல்லாருமே நல்லா பேசினாங்க, காங்கிரஸில் வந்து எல்லாருமே நல்லா பேசுகிறாங்க. கோகாய் அந்த அஸ்ஸாமில் இருந்த அந்த தம்பி, அதுக்கப்புறம் ராகுல், பிரியங்கா நல்லா அழகாக கேள்வி கேட்டாங்களே.
ம்.
அங்கே ஃபர்ஸ்ட் ஏன் இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியர்? ஃபஸ்ட்டு ஃபெயிலியர் வந்து இன்டெலிஜென்ஸ்.
ஃபெயிலியர் ஆச்சு. ம்.
இந்த பெஹல்காமில் எப்படி இந்த டெரரிஸ்ட் வந்தாங்க?
ம். <coughs> ம்.
அப்போ வந்து இவ்வளோ பேசும் இந்த அமித்ஷா, இவ்வளோ பேசும் இந்த மோடி கவர்மெண்ட், நாங்கள் வந்த அப்புறம் எல்லாம் பிரமாதமாக இருக்குது, தீவிரவாதிகளே இல்லைன்னு சொல்லி நீங்கள் இவ்வளோ மாரடிச்சுட்டு ட்ராமா போடுறீங்களே, அப்போ அதுக்கு நீங்கள் பதில் ஃபஸ்ட்டு சொல்லுங்கள். ஆப்ரேஷன் சிந்தூர்லாம் நெக்ஸ்ட்டு, ஆப்ரேஷன் சிந்தூர்லாம் நெக்ஸ்ட்டு. நீ வந்து அங்கே இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியர் ஆனதால் தானே. அப்போ வந்து நிஜமாவே பாகிஸ்தானிக்காரங்க வந்தாங்களா, இல்லை நீங்களே ஒரு செட்டப் பண்ணி ஒரு ட்ராமா பண்ணீங்களா?
ம்.
ஓகே, அதில் செத்தது யார்? அப்பாவி மக்கள், பாவம் நிறைய இளைஞர்கள், அவங்க அந்த பெண்கள் விதவையானதான் நீ ஆப்ரேஷன் சிந்தூர் சென்டிமெண்ட் ட்ராமா போட்ட.
ஆமாமா. அதுவும் ஒரு
நீ யார் எங்களுக்கு எல்லாத்துக்கும் வந்துட்டு சிந்தூர் அனுப்புறதுக்கு?
ம்.
அதுக்கப்புறம் மோடி என்ன பிளான் போட்டார்? இந்தியாவில் இருக்க எல்லாத்துக்கும் வந்து சிந்தூர் அனுப்புகிறேன் பிஜேபிக்காரன் ஆர்எஸ்காரன்னு எல்லாரும் கேள்வி கேட்டாங்க.
ம்.
மம்தா பானர்ஜி அழகாக கேட்டார், உன் வீட்டு பொண்டாட்டிக்கு நீ முதல் சிந்தூர் அனுப்பு, அதுக்கப்புறம் எங்களுக்கெல்லாம் நீ யார், எங்கள் புருஷனா நீ எங்களுக்கு சிந்தூர் அனுப்புறது? பச்சையாக கேட்டுச்சு அந்தம்மா.
ம்.
இது என்னோட வார்த்தைகள் கிடையாது.
ம்.
அப்போ வந்து இதுக்கெல்லாம் உங்களுக்கெல்லாம் வெக்கம், மானம், சூடு, சொர்ண, மனசாட்சின்னு ஒன்று இருக்குதுன்னா அதெல்லாம் இதெல்லாம் ட்ராமா.
ம்.
ஏதோ ஒரு தவற மூடி மறைக்கிறதுக்கு இவ்வளோ ட்ராமா போடுறீங்க. யார் எவ்வளோ லைஃப்ஸ் போச்சு. அதுக்கப்புறம் பாகிஸ்தான் நம்மளை அடிச்சிருக்கு. இந்த உண்மை டேமேஜ் யாருக்குமே ஒன்றும் தெரியல. சரி, ஒரு வாரம்னா அவங்களுக்கும் டேமேஜ் இருக்கும், நம்மளுக்கும் டேமேஜ் இருக்கும்.
ம்.
ஆனால் நீங்கள் இவ்வளோ பெதட்டிக்கிறீங்களா, நாங்கள் இப்படி அவங்கள முடிச்சிட்டோம். நீங்கள் பார்க்கணும் அந்த நேரத்தில் ஊடகங்கள், எஸ்பெஷலி இந்த இங்கிலீஷ் சேனல், இந்த மெயின் ஸ்ட்ரீம் சேனல்ஸ்லாம் என்னமோ அப்படியே பாகிஸ்தானே எடுத்துட்ட மாதிரி இந்த அர்ணாப் கோஸ்வாமி, இங்கே இருக்க ஒரு இந்த நம்ம தமிழ்நாட்டில் ஒரு கேப்டன் ஒரு பையன் மதன் மோகன், அவங்க பேசின பேச்செல்லாம் இதெல்லாம் கேட்குற மாதிரியா இருந்துச்சு.
<chuckles> ஆ.
அப்போ நம்ம சைடு எவ்வளோ ரஃபேல் போச்சுன்னு சொல்லிட்டு இன்றைக்கி எவ்வளோ எவ்வளோ வெளியேருந்து வருது.
ம்.
அப்போ இந்த அதை பற்றி உங்களுக்கு பேசுறது யோகிதம் இருக்கிறது தான். இப்போ எதிர்கட்சி கேட்ட கேள்வி எதுனா ஒரு கேள்விக்கு இவங்க பதில் கொடுத்தாங்களே, இதெல்லாம் யார் கேள்வி? மக்களும் இதே கேள்வியை தான் கேட்குறாங்க.
ம்.
இதே கேள்விகள் அங்கே கேட்டவங்க கேள்வி தான் மக்களும் கேட்குறாங்க. இவங்களுக்கு அதுக்கு பதில் கொடுக்குறது வக்கில்லை. நீ முதல்ல எதுக்கு பதில் கொடுக்கணும்? எப்படி 3 தீவிரவாதிகளோ இல்லை 6 தீவிரவாதிகளோ எப்படி உள்ளார வந்தாங்க? நீ என்ன சொல்கிற, எங்கள் கண்ட்ரோலில் இருக்குது, பிரமாதமாக இருக்குதுன்னு சொல்லி. கடைசியில் யார் பாதிக்கப்பட்டா? அங்கே இருக்க அந்த அப்பாவி காஷ்மீரி மக்கள். இப்போதான் காஷ்மீர் ஓரளவுக்கு திருப்பி வந்துட்டு இருக்குது இந்த டூரிசம் எல்லாம். அப்போ யார் பாதிக்கப்பட்டாங்க? இந்த பாவம் மக்கள்.
அவங்க அந்த ஹார்ஸ்மேன் ஒருத்தன் பாவம் பாதுகாப்பு கொடுக்க போய் ஹுசைனோ யாரோ அவரை பற்றி யாருன்னா ஒத்துறாது பேசினாங்களா?
ம். ஆமாம் மேம். கொடுக்க போய் இது பண்ண. ஆமா. பேசவே இல்ல. முஸ்லீம்காரர்.
இல்லாட்டி யாருன்னா ஒத்துறாது? நிஜமாவே எனக்கு அந்த ஆளோட அட்ரஸ் இருந்துச்சுன்னா நான் நிஜமாவே அவனுக்கு ஒரு 5 லட்சம் அனுப்ப ரெடி.
ம்.
என்னோட நகை நட்டை விற்றுட்டு ஒரு 5 லட்சம் கொடுக்க தயார். ஏன்னா பாவம் அந்த குடும்பங்கள் அந்த பசங்கள்லாம் படிக்கிறாங்கன்னு சொல்லி.
ம்.
ஓகே, வேற எதுக்கும் கிடையாது, எனக்கு ஒன்றும் அதை பற்றி கிடையாது. ஓகே, அப்போ இந்த கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா அவங்களுக்கு என்ன இது கொடுத்துச்சா, நீ ஐயோ மக்களுக்காக நீ காப்பாற்ற போனேன் உனக்குன்னு சொல்லிட்டு.
ம். ம்.
அப்போ இவங்க எப்பேற்பட்ட ஒரு நயவஞ்சகர்கள், சுயநலவாதிகள், இவங்கெல்லாம் மனிதர்களா? இவங்கெல்லாம் மனுஷன் இந்த அரசியல்வாதிகளா? எஸ்பெஷலி இந்த பிஜேபி கட்சியில் இருக்குது. இந்த சந்திரபாபு நாயுடு எதுக்கு இந்த ஆளுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காரு எனக்கு தெரியல.
ம்.
Chandrababu Naidu is making the biggest mistake. இவங்க வந்துட்டு ஒரு பாம்பை, சந்திரபாபு நாயுடு is putting Balu for விஷப்பாம்பு.
ம்.
ஐ won't say நாகப்பாம்பு, ஐ சே விஷப்பாம்பு.
ம்.
அது அவரையே கொத்தும். அதை வந்து அவர் புரிஞ்சிக்காம இவங்களுக்கு சப்போர்ட் கொடுத்துட்டு இருக்காரு, தேவையே இல்லை. அப்போ வந்து இவ்வளோ பேசும் இந்த மோடி இல்லாட்டி அமித்ஷா இல்லாட்டி ராஜ்நாத் சிங் யாருன்னா ஒத்துறாவது எதிர்கட்சி கேட்ட பதில் கேள்விகளுக்கு பதில் கொடுத்தாங்க, நியாயமா பதில். ஏதோ வந்து நேரு அன்னைக்கு செய்யல, எனக்கு நேருவே பிடிக்காது, எனக்கு இந்திரா காந்தியை பிடிக்காது. ஆனால் நம்ம டெஃபினட்டாக இந்திரா காந்தியை சல்யூட் பண்ணோம். அன்னைக்கு வந்துட்டு அவளை பேசுன நிக்சன் அமெரிக்கன் பிரசிடென்ட் எல்லாத்தையும் பகராஃப்னு சொல்லிட்டு she did.
ம். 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 ஆமா ma'am.
See whatever it is, she has stood and she got the country.
ஆமா மேம். ம். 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 ம்.
Okay, she அந்த அம்மாவுக்கு முதுகெலும்பு இருந்துச்சு, தைரியம் இருந்துச்சு, திமிரும் இருந்துச்சு.
ம்.
அந்த பாகிஸ்தானுக்கு ஒரு லெசனும் கற்றுக் கொடுத்து அந்த பாகிஸ்தானை ரெண்டாக உடைச்சிது.
ம்.
அந்த தைரியம் இந்த இவனுங்களுக்கு இருக்குது. அந்த பொட்ட பசங்களுக்கு இவ்வளோ பேசுகிறாங்களே இவங்க ஆண்கள் ஆண்கள் ஆண்கள்னு சொல்லிட்டு அந்த அம்மாவை பற்றி பேசுறதுக்கு உங்களுக்கு என்ன யோகிதம் இருக்குது இந்த பர்டிகுலர் இன்சிடென்ட்ல?
ம். ம்.
அன்னைக்கு இந்திரா காந்தி மாதிரி யாருமே பண்ணல, இன்க்ளூடிங் லால் பகதூர் சாஸ்திரிக்கு 65 தான் பிரமாதமாக பண்ணார்.
ஆமா ma'am.
Almost army went off, Pakistan கூடார போய் எல்லாம் ஆல்மோஸ்ட் ஆக்கியபைடு.
ம். பாகிஸ்தான். ம்.
I think லாகூர் ஏதோ ஒரு ஊரை தே ஆக்கியபைடு.
ம்.
அப்புறம் வந்து இந்த மோடி இவ்வளோ பேச மோடியை நமிச்சா நீங்கள் யார் உலகத்தை ஏமாத்திட்டு இருக்கீங்க? எல்லா மக்கள் முட்டாள் நினச்சிருக்கிறீங்களா? கடவுளுக்கே பொறுக்காதுங்க, அந்த கடவுளே இவங்களை அழிச்சிருவாங்க.
ம்.
நீங்கள் வந்து மக்களை முட்டாளாக்காதீங்க. மக்களை வந்து பகடக்காய் ஆக்கிட்டு ஒரு எவ்வளோ ஒரு அந்த செத்த ஒரு சில பெண்கள் எல்லாம் ஒரு வாரம் தான் ஆச்சு கல்யாணம் ஆகி. நீ என்ன அவங்கள நக்கல் பண்ணுறியா? நீ சிந்தூர் அனுப்பிச்சிக்கிட்டு நீ யாரடா எங்களுக்கு சிந்தூர் அனுப்புறது ஃபர்ஸ்ட்டு?
ம்.
உங்கள் வீட்டு பொண்டாட்டிங்களை உருப்படியாக பார்க்கறதுக்கு வக்கீலாதவங்க நீங்கள் என்ன எங்களுக்கு சொல்ல வர்றீங்க? நீங்கள் எந்த பெண்களுக்கு நீங்கள் நல்லது செய்றீங்க? ஒரு பக்கம் வந்து பேட்டி பச்சாவ் பேட்டி படாவ்னு சொல்கிறீங்க, அந்த பெண்களையே நீங்கள் இழிவுபடுத்துறீங்க. இங்கே எதை பேசுகிறேன்னா, அந்த சித்திக், அந்த கர்னல், அந்த லேடிஸ் ரெண்டு பேர் who did the operations, அதில் ஒன்று வந்து குரேஷி, கர்னல் குரேஷி, அப்புறம் இந்த இன்னொரு பொண்ணு, ரெண்டும் லேடிஸு. இந்த ஆர்எஸ்எஸ்காரங்க லேடிஸ்க்கே மரியாதை கொடுக்க மாட்டாங்க ஒன்று. ஆனால் ஒரு பார்த்தா பாரத் மாதா கி ஜெயின்னு சொல்லுவாங்க, அதை விடுங்க.
ம்.
அப்போ வந்து அந்த பெண்மணியை வந்து அந்த மத்திய பிரதேசத்தில் இருக்க ஒரு அருவுகெட்ட ஒரு ஷான் சொல்லி ஒரு அருவுகெட்ட மந்திரி கொச்சைப்படுத்தி அவள் வந்து தீவிரவாதியோட தங்கச்சி, அந்த தீவிரவாதியை நாங்கள் தீவிரவாதியை அவள் தங்கச்சியை வச்சு நாங்கள் அடித்தோம்னு சொன்னால் இவெல்லாம் ஒரு மனுஷனா?
இவனையெல்லாம் வந்துட்டு தூக்கில் போடணும். இல்லாட்டி ரோட்டு மாட்டில் மக்கள்கிட்ட விட்டா மக்கள் செருப்பை கட்டி அடிப்பாங்க இவங்களை.
ம்.
அப்போ வந்து court, high court pull them up and Supreme Court pull them. யாருன்னா மோடி இல்லைன்னா அமித்ஷா யாருன்னா ஒருத்தராவது மன்னிப்பு கேட்டாங்களா?
ம்.
இந்த பக்கம் தான் நாங்கள் தான் ஆப்ரேஷன் சிந்தூர் பண்ணோம் பண்ணால் என்னமோ இவனுங்களே எடுத்துகிட்டு போய் இவனுங்க தான் ஸ்ட்ராட்டஜி பண்ணி இவனுங்களே பிளேனில் ஏறி போய் ஏதோ போய் இவங்க தான் அந்த ஏர்க்ராஃப்டில் போய் அடிச்சுட்டு வந்தவனுங்களாட்டு இந்த பிஜேபியில் இருக்க ஒரு மடைன்னு பேசுகிறேன். அதில் இந்த செல்லூர் ராஜன் ஒருத்தன் இந்த இப்போ தமிழ்நாட்டில் ஒதுக்கியிருக்கேன்.
ம். ம். மதுரை.
என்னமோ மோடி வந்து அவங்க அப்பா வீட்டு காசை வச்சு தான் இந்த ஏரோப்ளேனை வாங்கின, இதெல்லாம் நம்ம டேக்ஸ் பணத்தில் இவங்க வாங்குறது கொள்ளை அடித்து இவங்க எவ்வளோ கமிஷன் வாங்கினா அந்த கடவுளுக்கு தான் தெரியும் இவங்க எவ்வளோ கமிஷன் வாங்கினா.
ம்.
அந்த ரஃபேல் இது ஒரு சிலர் சொல்கிறாங்க 5 6 ரஃபேல் நம்மளோடது போச்சுன்னு சொல்லி.
ம்.
இதுக்கு வந்து யாருமே இங்கே வாய் பேசுறதில்ல, எது நம்ம இந்தியாவில் இன்க்ளூடிங் ராஜ்நாத் சிங்கோ யாருமே. அப்போ இவங்களுக்குலாம் என்ன யோகிதம் இருக்குது? எடுத்ததுக்கெல்லாம் நேருவை பற்றி பேசுகிறாங்க. நீ இன்னைக்கு நடந்ததை பற்றி பேசுடா. நேரு செத்து போய் 64லயோ 62லயோ அவர் செத்து போயிட்டார்.
ம். ம். ம்.
64 நினைக்கிறேன் நான். எனக்கு அப்போ வந்து நான் வந்து 3ஆம் கிளாஸ் படிச்சுட்டு இருந்தேன் நினைக்கிறேன், 3ஆம் 4ஆம் கிளாஸ் அப்போயே செத்து போயிட்டாரு.
பேட்டரி ம்.
அதையே பேசிட்டு இருக்காங்க இந்த அரைச்ச மாவு மாதிரி இது நேரு நேரு நேரு. அதுக்கப்புறம் இந்திரா காந்தி, இந்திரா காந்தி கால் தூசி, அந்த மாதிரி தைரியத்தில் கால் தூசி உங்களுக்கு எவனுக்குமே இல்லை.
ம். ம். கிடையாது. ம்.
இதுதான் உண்மை. I am no fan of Indira Gandhi. எனக்கு இந்திரா காந்தி அறவே பிடிக்காது. ஆனால் அந்த அம்மா செஞ்ச ஒரு சில என்ன தைரியமான காரியங்களை நம்ம பாராட்டணும். நம்ம எல்லாமே தப்பு சொல்லக்கூடாது. ஓகே, அப்போ வந்து இந்த மோடிக்கும் அமித்ஷாக்கும் இந்த ஜால்றாங்க, இந்த பிஜேபியில் இருக்க பாதி ஜால்றாங்க.
ம்.
அங்கே அந்த பார்லிமெண்ட்ல என்ன பேசுறாங்க பைத்தியக்காரங்களாட்டம்?
ம்.
வாங்கி கொட்டிக்கிறாங்களா? ஆப்போசிஷனை பற்றி நம்ம தப்பே சொல்கிறோம்.
ம்.
ஆப்போசிஷன் எல்லாருமே பிரமாதமாக பேசியிருக்காங்க, பிரமாதமாக கேள்வி கேட்டிருக்காங்க. அதுக்கு பதில் கொடுக்கறதுக்கு வக்கு இல்லாத இவனுங்க வந்து நாட்டை காப்பாற்ற போகிறானுங்களா?
ம்.
எந்த நாட்டை காப்பாற்ற போகிறானுங்க? அதானி அம்பானியோட நாட்டை காப்பாற்ற போகிறாங்களா?
ம். ம்.
மக்கள் கொந்தளிச்சிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் இவங்களுக்கு தெரியாது என்ன நடக்கும்னு சொல்லி. கடவுளும் பார்த்துட்டே இருக்கிறார் இவங்க பண்ணுற அயோக்கியத்தனத்தை. கடவுள் கண்டிப்பாக இவங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு என்ன சொல்ல முடிவு கொடுப்பார். அது ஒரு டெரிபிள் முடிவாக இருக்கும்.
ம்.
மக்களை முட்டாளாக்க வேண்டாம். அதுக்கப்புறம் ஹிந்துத்வா ஹிந்துன்னு சொல்லிட்டு அது இது எப்போ பார்த்தா பிளவு, ஜாதியை சொல்லி மதத்தை சொல்லி சண்டை போடுறது, நம்மளுக்குள்ளார விரோதம் பண்ணுறது, இதே கவலையாக போச்சு இந்த என்டிஏ கவர்மெண்ட்.
ம். ம்.
இதில் வந்துட்டு இந்த சந்திரபாபு நாயுடு எதுக்கு போய் தேவையில்லாமல் இந்த ஆளோட தேவையில்லாமல் சகாசம் வச்சிட்டு இருக்கானோ தெரியல.
ஆமா. ம்.
நிதிஷ் முடிஞ்சிச்சு, ஒன்றுமில்லை. இவ்வளோ தலை தூக்கி அந்த வைஸ் பிரசிடென்ட்டை இது பண்ணாங்க.
ஆமா.
அதுக்கப்புறம் அந்த வைஸ் பிரசிடென்ட் அவ்வளோ கேவலமாக வெளியே பண்ணாங்க. அப்போ இவங்களுக்கு என்ன மரியாதை இருக்குது அந்த பதவிக்கு? இப்போ நம்ம பேசணும்னா நம்மள 1000 சொல்கிறாங்க, நம்ம நீங்கள் செய்கிறதெல்லாம் என்ன?
ம்.
நீங்கள் வந்துட்டு பதவியில் இருந்தால் உங்களுக்கு கொம்பு முளைச்சிருக்கா?
அந்த மக்கள் தேர்ந்தெடுத்தா மக்கள் உன்னை தூக்கி போட்டாங்கன்னா அப்போ நீ என்ன பண்ணுவ? இல்லை ஒரு சில மந்திரிங்களாம் பாதி மக்கள் கூட தேர்ந்தெடுக்கல. இந்த எஸ்வி சேகர் சொல்கிற மாதிரி இந்த பெண்கள் எந்த பதவிக்கு வந்தாலும் எப்படி வந்தாங்கன்னு சொல்லி நக்கலாக பேசினார். இது வந்து பிஜேபியில் உட்காந்துருக்கும் போது தான் அவர் பேசினார். அப்போ நாங்களே அதுக்கு ஆமாம் எஸ்வி சேகர் சொன்ன மாதிரி எந்த எப்படியாடா இந்த பதவி கிடச்சுன்னா அங்கே உட்காந்துட்டு இருக்க ஒரு சிலர் மந்திரிகள், அவங்க பெண்களோ ஆண்களோ யாராக இருக்கட்டும், உங்களை வந்து மக்கள் உங்களை தேர்ந்தெடுக்கலை. நீங்கள் எதுக்காக தேர்ந்தெடுக்கப்பட்டீங்களோ உங்கள் கட்சிக்காரங்களுக்கு தான் தெரியும். ஓகே, அப்போ வந்து நீங்கள் என்ன திமிர்த்தனவட்டா பேசுகிறீங்க? மக்கள் கேள்வி கேட்பாங்க. ஏன்னா நீங்கள் பப்ளிக் லைஃப்பில் இருக்கும்போது நீங்கள் தவறு செய்யும்போது மக்களோட right, it is my freedom of speech to question you. நீ தப்பு பண்ணும்போது நான் கேள்வி கேட்டே தீர்வேன், நீ ஊழல் பண்ணால் நான் கேட்டே தீர்வேன். இதை வந்து எல்லாத்துக்கும் தான், தமிழ்நாட்டில் இருக்க அரசியல்வாதிகளுக்கும் நீங்கள் ஊழல் பண்ணால் நாங்கள் பேசுவோம், எங்களை மிரட்டாதீங்க. நீங்கள் எஃப்ஐஆர் போட்டதால நீங்கள் வந்துட்டு எங்களை வந்து இது என்ன தூக்கு தண்ணியாக கொடுத்துருவீங்க எங்களை. உள்ளார போட்டு வேணால் ஒரு விஷ ஊசி போட முடியும், அவ்வளோதான் உன்னால் பண்ண முடியும், அவ்வளோதானே பண்ண முடியும்.
ம்.
அந்த கடவுள் அதுக்கு முன்னால் உங்களை முடிச்சிட்டாருன்னா இல்லையா? இப்போ நாளைக்கு நான் முதல் மந்திரியா இல்லை நாளைக்கு நான் பிரதம மந்திரியா உயிரோடு இருப்பேன்னு நம்மளுக்கே தெரியாது. அதுக்குள்ளே இன்றைக்கி எனக்கு அவ்வளோ ஆணவம் இருக்கும், அவன் நான் இவனை முடிக்கணும், அவனை முடிக்கணும், அவனை முடிக்கணும்னு. அதுக்குள்ளே கடவுள் உன்னை முடிக்கணும்னு நினைப்பேன். அதனால இந்த ஆப்ரேஷன் சிந்தூர், நான் ஆப்ரேஷன் சிந்தூரை பற்றி நான் கேவலமாக பேசல. ஏன்னா நம்ம வந்து நம்மளோட டிஃபென்ஸ் ஃபோர்ஸஸ் வந்து நம்ம நிஜமாவே பாராட்டணும். I have a lot of respect for my defence forces. ஆனால் இந்த அரசியல்வாதிகள் அந்த டிஃபென்ஸ் ஃபோர்ஸஸ் செய்யறது வந்து இந்த மாதிரி இவங்க செஞ்ச மாதிரி பெருமை பற்றிட்டு அந்த பார்லிமெண்ட்டில் ஒருத்தனா பைத்தியக்காரனாட்டு பேசுகிறான். ஏன்னா மோடியை கண்ணை தூக்கிட்டு போய் அங்கே போய் இது வெட்டிட்டு வந்துருச்சு, பயந்தாங்குழியுமா ஒழிஞ்சிக்க ஒன்றுமில்லை.
ம்.
ஆல் பார்ட்டி மீட்டிங்கை கூப்பிட்டு அதுக்கும் போகல, ஒரு ஆல் பார்ட்டி மீட்டிங்கும் அந்த ஆள் போகல.
போகல. ம்.
ஆனால் பேசுகிறது மட்டும் பெருசாக வந்துட்டு நாட்டுக்கு நீ வந்து you're a destroyer of the world. நான் ஒரு ஃபஸ்ட்டு 2013 நான் ஒரு சின்ன ஒரு இதில் ஒரு பிளாக் எழுதினேன். MODIனா movement of development India or movement of destruction India, movement.
ம்.
Okay, அப்போ அந்த மோடிக்கு ஒரு இது கொடுத்தேன். ஆனால் இப்போ பார்த்தோன்னா is more a destroyer. அந்த ஆள் வந்து நாட்டோட எல்லாத்தையுமே எக்கானமி எல்லாத்தையுமே இது ஏதோ ஒரு சிலர் நல்லது பண்ணி 80-90% கெடுதல் பண்ணானா you cannot be a great man.
ம்.
Okay, we cannot. உன்னை பற்றி நல்லதாக பேசுறதுக்கு ஒன்றுமே கிடையாது. நீ ஒரு ட்ரெஸ் பண்ணிட்டு மக்களோட பணத்தை வந்து ஊர் ஊராக சுற்றிட்டு இருக்க. இந்தியாவில் ஸ்பெண்ட் பண்ணுறதை விட நீங்கள் வெளிநாட்டில் தான் சுற்றிட்டு இருக்கீங்க. எப்போனா என்ன இம்பார்ட்டண்ட்டாக கேள்வி கேட்கணும், அப்போ அந்த ஆள் பார்லிமெண்ட்டில் இருக்கிறதில்ல. அப்போ என்ன ஒரு இது பிரைம் மினிஸ்டர் என்ன, what is your responsible, what's your இது, நீ ஒன்றும் யாருக்குமே பதில் கொடுக்கலன்னா அந்த ஆணவம் திமிர், அந்த ஆணவம் திமிரே நம்மளை அழிச்சிடும்.
ம்.
இது கடவுள் சொன்னது. இந்த கிருஷ்ணன் என்ன சொன்னார்? எப்பப்ப அதர்மம் தலையை தூக்குமோ தர்மம் வந்து தர்மம் வரும், தர்மத்தை நிலைநாட்டுவேன் என்று சொன்னார். அது யாரோ மூலியமா செய்வார், அது உங்கள் மூலியமா இருக்கலாம், என் மூலியமா இருக்கலாம்.
ம்.
ஐயா எனக்கு ஒன்றும் கவலை கிடையாது. என்னை வந்து என் கிருஷ்ணர் எங்கே தப்பு பேசினாலும் தட்டி கேளு, நான் தட்டி கேட்டுத்தார்.